திருச்சிற்றம்பலம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதே திருவொற்றியூர் தியாகராஜ சுவாமி வடிவுடை நாயகி திருக்கோயில் மூலவரம் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். படமக்கநாதர் ஆதிபுரீஸ்வரர். இறைவர் திருப்பெயர் ஆதிபுரீஸ்வரர், புட்டிடங்குண்டார் படமக்கநாதர், எழுத்தறியும் பெருமாள் தியாகேசர் ஆனந்த தியாகர். இறைவியார் திருப்பெயர் திரிபுர சுந்தரி வடிவுடை அம்மை வடிவுடை மாணிக்கம். தலைமரம் பார்த்தீங்கன்னா அத்தி மரமும் மயில மரமும். இந்த ஆலயத்தோட தலைவரார் சுருக்கமாக பார்த்துக்கிட்டா, முன்னொரு காலத்தில் பூமியில் பிரளயம் ஏற்படுது. பிரளயத்தின் பாதிப்பாக பூமி முழுவதுமாக நீரால் நிரம்பப்படுது. அவ்வாறு இருக்க புதிய உலகத்தை படைக்க பிரம்மதேவர் சிவபெருமான வழிபடுறார். இப்போ சிவபெருமான் கருணாமூர்த்தி தன் சக்தியால் வெப்பத்தை உண்டாக்கி அந்த வெப்பத்தால் பிரளய நீரை ஒற்றி எடுக்கிறார். அதனாலே இந்த தலத்துக்கு ஒச்சூர்னு பேர். அந்த வெப்பமானது கோல வடிவத்திலிருந்து ஒரு மயில மரத்தடியில் சிவலிங்கமாக சுயம்புவாக தோன்றுது. பிரளயத்துக்கு பின் தோன்றிய முதல் சுயம்பு சிவலிங்கம். அதனாலே இத்தல இறைவனாருக்கு ஆதிபுரீஸ்வரர் என்று பெயர். அடுத்தது பார்த்தீங்கன்னா அவர் கழுத்தில் வாசுகி பாம்பை அணிஞ்ச இடமும் இந்த இடம் தான். உபமன்யு முனிவரெடுத்து சிவதீட்சை பெற்று வாசுகி பாம்பு என்ன படுது, சிவபெருமான வணங்குது. நம்ம பார்க்கல கடந்த நிகழ்வு எல்லாருக்கும் தெரியும். தேவர்களும் அசுரர்களும் மந்திரமலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் திருச்சி பார்க்கல கடையிறாங்க. அதில் அசந்து சோர்ந்து போன வாசுகி பாம்பு இறைவனார வேண்டுது. அவ்வாறுக்கு கருணாமூர்த்திய சூருமான் தன்னுடைய கழுத்தில் அணிஞ்சுக்கிட்ட இடம் இந்த இடம் தான். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 27 நட்சத்திரங்கள் இங்குள்ள சூருமானை வழிபடுது. அதற்கு அடையாளமாக 27 நட்சத்திர லிங்கங்கள் இந்த ஆலயத்தில் உள்ளது. நந்தி தேவருக்கு சிவபெருமான் பத்மதாண்டவம் ஆடிய தலமும் இதுதான். அடுத்தபடியாக சுந்தரன் சங்கிலியாரை திருமணம் செய்து கொண்டு இத்தலமரமான மயில மரத்தின் முன்னால் நான் உன்னை பிரியேன் என சத்தியம் செஞ்சு கொடுக்கிறார் சங்கிலியாரிடம். இத்தலை எல்லையை தாண்டியதும் கண்பாறை இழந்து விடுறார் சத்தியத்தை மீறினதுனால. சுந்தரோட வரலாறு இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். வட்டப்பாறை அம்மன் சந்நிதி உண்டு. இங்குள்ள அந்த அம்மன் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் மிக்க உக்கிரத்தோடும் பலிகளை கொண்டதாகவும் இருக்கிறாங்க. அவ்வாறுக்கு ஆதிசங்கரர் இங்கே வந்து அம்பாளின் உக்கிரத்தை தனிச்சு சாந்தப்படுத்தியதாக வரலாறு சொல்லுது. பட்டினத்து பெருமானுக்கு பட்டினத்தை நம்ம எல்லாமே கேள்விப்பட்டிருப்போம். பட்டினத்தை அப்படிப்பட்ட பட்டினத்தாருக்கு பேய்கரும்பு இனித்த இடம் இந்த தலம்தான். என்ன பண்ணுற, இந்த தலத்துக்கு பக்கத்தில் ஒரு கடற்கரையை ஒட்டி இடத்துல சமாதி ஆகிடுறார். இந்த இடம் தான் நமக்கு சரியான இடம்னு. அப்படிப்பட்ட சிவாலயம் ஆதிபுரி என்று அழைக்கப்படும் தலம், சுந்தரர் சங்கிலியாரை மணந்து கொண்ட சிறப்புடைய தலம், கலியநாயனாரின் அவதார முக்தி தலம், முற்றுந்துறந்த பட்டினத்து அடிகள் முக்தி பெற்ற தலம், வடலூர் வள்ளலார் பெருமான் வாழ்வோடு இணைந்த ஸ்தலம். கம்பராமாயணம் எழுதி இந்த தலத்தில் தான். அப்படிப்பட்ட சிவாலயம். சிவபெருமான் ஈரேழு 14 லோகத்தின் அதிபதி, மேலோருக்கும் மேலோருக்கும் மேலானவர், தேவாதி தேவாதி தேவருக்கெல்லாம் தேவன், அண்ட சராசரங்களையும் தன்னுடைய கட்ட விரலில் அடக்கி ஆளக்கூடிய அண்டநாயகன், பிரம்மன் தலைகில்லியவர், காமனை எரித்தவர், காலனை காலால் உதைத்தவர், அந்தகாசுரனை அழித்தவர், ஜலந்தரனை வதைத்தவர், முப்புறங்களையும் எரித்தவர், அயனும் ஆளும் அறியா அழலுருவாய் நின்றவர், கங்காளர், கையிலை மலையாளர், காணப்பேராளர், மங்கை பங்காளர், திரிசூலப் படையாளர், விடையாளர், தீயினும் வெய்யர், புனனினும் தன்னியர், சேயினும் நல்லர், தாயினும் நல்லர், கருணாமூர்த்தி. அப்படி கருணாமூர்த்தியாய் சூருமான் புற்றிடங்கொண்டாராக, ஆதிபுரீஸ்வரராக, படம்பக்கநாதராக கருணை பண்றார் இந்த ஸ்தலத்தில். கார்த்திகை மாதம் 3 நாள் மட்டும் தங்க கவசம் திறந்திருக்கும் பக்தர்கள் தரிசிப்பதற்காக. அனைவரும் குடும்பத்தோடு போய் தரிசிக்க வேண்டிய சிவாலயம் திருச்சிற்றம்பலம்.